வணக்கம். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள் எண் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். வேண்டுதல் அப்படின்னா விருப்பு, வேண்டாமை அப்படின்னா வெறுப்பு. விருப்பு வெறுப்பற்ற, இலான் இல்லாத, அடினா கடவுளினது திருவடிகள். விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய கடவுளினது கடவுளினது திருவடிகளை, அதாவது யார் வந்து கடவுளின் திருவடிகளை விழுந்து சரணடைந்தாலும் விருப்பு வெறுப்பின்றி அனைவருக்கும் நல்லது செய்பவர் அப்படின்ற மாதிரியான அர்த்தம். அதை சேர்ந்தார்க்கு, அந்த திருவடிகளை சேர்ந்தார்க்கு யாண்டும் எப்பொழுதும் இடும்பை இல, துன்பமானது இல்லை. இடும்புன்னா இடும்பைன்னா துன்பம், துன்பமானது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா அந்த குறளை நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளது திருவடிகளை யார் ஒருவர் சரண சரணடைகிறாரோ அவருக்கு எப்பொழுதுமே துன்பம் என்பது இருக்காது அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக உணர்த்தியிருக்காங்க. குறள் விளக்கம்: விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவர்க்கு துன்பம் ஒருபோதும் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.